இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமான பதிலை வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல நான் தங்கம் வாங்கி சேர்க்கலாமா? செகண்டு, நகையை அடமானம் வச்சு நான் வந்து நகை வாங்கலாமா? எனக்கு கடன் இருக்குது, இந்த சுச்சுவேஷன்ல கூட நான் நகை வாங்கி சேர்க்கலாமா? அப்புறமா டிஜிகோல்டில் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து 330 நாள் வந்து முடிஞ்சிருச்சு. அப்படி நான் சேர்த்துருக்கிற பணத்தில் கோல்டு காயின் வாங்கலாமா இல்லை நகையாக எடுக்கலாமா? இது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நீங்கள் 100 100 மில்லியாக வாங்கி சேர்க்க சொல்கிறீங்க. அப்படி 100 100 மில்லியாக நான் வாங்கி சேர்த்தேன் அப்படின்னா அதில் ஹூடி நம்பர் வந்து கிடையாது. 3 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ நான் அந்த நகையை சேல் பண்ணேன் அப்படின்னா அப்போ அந்த நகையை நகைக்கடையில் வந்து வாங்கிக்குவாங்களா இப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த கொஷின்ஸ் எல்லாம் நான் கேட்கும் போதும் ஒரு படிக்கும் போதும். இது வந்து எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும் இந்த விதமான கொஷின்ஸ் எல்லாம் அப்படின்றதுனால அவங்களுக்கு மட்டும் இந்த பதிலை வந்து நான் சொல்லாமல் எல்லாருக்குமேவும் இந்த பதிலை ஷேர் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்குமேவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு கொஷின்ஸுக்காகவும் பதிலை போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி
என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. நீங்கள் இப்போ வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. என்னைக்கா இருந்தாலும் கோல்டு அப்படின்றது ஏறும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ வேகத்தில் ஏறும் அப்படின்றத மட்டும் யாருமேவும் கெஸ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. ஏறுனாலும் இறங்குனாலும் தங்கம் மட்டும்தான் நமக்கான பெஸ்ட்டு முதலீடு அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம தங்கத்தை பற்றி பேச ஆரம்பித்தப்போ ஒரு கிராம் வந்து 4800 ரூபா. அதே இது இன்னைக்கு 6800 ரூபா. கிட்டத்தட்ட 2 வருஷத்தில் 2000 ரூபா ஒரு கிராமுக்கு கூடியிருக்கு. இனியும் நம்மளால் வாங்க முடியாது வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிறத விட நம்மளால் எவ்வளோ சேர்க்க முடியும், சேர்க்கிற பணத்தில் கொஞ்சமாவது தங்கம் வாங்கி சேமிப்போம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து நம்ம மாற ஆரம்பிக்கணும். ஒவ்வொருத்தவங்களோட வருமானமும் வித்தியாசமாக இருக்க தான் செய்யும். நம்மளால் என்ன முடியுமோ அதனால தான் நான் உங்ககிட்ட நிறைய இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். 100 மில்லிகிராமில் கூட நம்மளால் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா நம்ம மிச்சம் பண்ண மாட்டோமா? அந்த 1000 ரூபாயில் 100 மில்லி வாங்கிட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே திரும்பவும் உங்களோட உண்டியலில் ஆட் பண்ணுங்கள். அடுத்த மாதம் 200 மில்லியாக வாங்குங்க. ஒரு வருஷத்துக்கு நான் வந்து இவ்வளோ தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தங்கம் விலை ஏறிக்கிட்டே தான் போகும். இறங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் நம்ம நமக்கான தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
இது மட்டுமே இப்போ நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேர்டு கூட. தங்கம் விலை இன்க்ரீஸ் ஆனது வந்து சடனாக ஒரு 800 ரூபா வந்து ஒரு மாதத்தில் ஏறி இருக்குது. அதே 800 ரூபா குறையும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஏதாவது ஒரு விலைவாசி கூடுச்சு அப்படின்னா அது சடனாக 1000 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி எப்போவாச்சும் குறைஞ்சி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இல்லைல்ல. அதே மாதிரி தான் தங்கமும் குறைஞ்சாலும் 100 ரூபா 200 ரூபாயை வேணால் குறைச்சிட்டு தங்கம் விலை குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நம்மளை சந்தோஷப்படுத்திக்குவோமே தவிர மற்றபடி பெருசாக எதுவும் குறையிறதுக்கான சான்சஸ் எல்லாம் கிடையாது. ஸோ குறையும் குறையும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத விட இருக்கிற பணத்தை காப்பாற்றி தங்கமாக மாற்றினீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்மளும் நம்மளை சமாதானப்படுத்திக்கிறதுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா கோல்டு ரேட் குறையும், அட்சய தேதி முடிஞ்சதுக்கப்புறமா கோல்டு ரேட் குறையும், அது வரைக்கும் நம்ம பணத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்குவோம். அடுத்த கொஸ்டின், ஹாய் சிஸ்டர், தங்கமயிலோட டிஜிட் கோல்டு சேவிங் ஸ்கீமில் நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். என்னோடய ஸ்கீம் டைம் பீரியட் வந்து 330 நாள், அதோட மெச்சூரிட்டி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது 1 கிராம் வந்து நான் சேர்த்துருக்குறேன். அதில் கோல்டு காயினாக வாங்கலாமா இல்லை கோல்டு ரிங் வாங்கலாமா, எது எது வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை, கன்ஃபியூஷனாக இருக்குது, கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கீமில் நம்ம எப்பப்பெல்லாம் அமௌண்ட் போடுறோமோ அப்போவேவும் நம்மளுக்கான போனஸை வந்து கொடுத்துறாங்க. அப்போது விஏல எந்த விதமான டிஸ்கவுண்ட்டுமேவும் நம்மளுக்கு கிடையாது. விஏ அப்படின்னா செய்கூலி சேதாரம். தங்க காயின் வாங்கினாலும் நம்ம தான் செய்கூலி சேதாரம் கொடுக்க போகிறோம், ரிங்கு வாங்கினாலும் செய்கூலி சேதாரம் நம்ம தான் கொடுக்க போகிறோம். அப்போது இந்த இடத்துல நம்மளோட தேவை என்னவா இருக்குது அதை பொறுத்து அந்த 1 கிராமுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டில் எது வாங்கினாலுமேவும் நம்மளுக்கு யூஸ் தான், நம்மளுக்கு இந்த இடத்துல நஷ்டம் எதுவுமேவும் கிடையாது. இப்போது நான் சொல்கிற ஆன்சர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது போக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் எந்த கொஷினுக்கான ஆன்சர் அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நானும் நம்மளோட உறவுகளும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கொஸ்டின், ஹாய் சிஸ்டர், இப்போது நகையை அடகு வச்சு தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போவுமேவும் இந்த ஆப்ஷனுக்கு ஒரே பதில் தான், நகையை அடகு வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த நகையை அடகு வைக்கிறோம் இல்லையா, எப்படி நம்ம மீட்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். கோல்டு இப்போ வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நான் ஆல்ரெடி பதில் சொன்னேன் இல்லையா, எப்போவுமேவும் கோல்டை வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் உங்களால் அடகு வச்சு கரெக்டாக அந்த நகையை மீட்ட முடியும் அப்படின்னா எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, அடகு வைக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு கொஷினுமேவும் தோணும், அடகு வச்சு நகை வாங்குறது ஒரு பெஸ்ட்டு மெத்தடா அப்படின்னு சொல்லிட்டு. கோல்டு சீட் போட்டு நகை வாங்குறது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நகையை அடகு வச்சு நகை வாங்குறதும் பெஸ்ட்டு மெத்தட் தான். இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ வேணால் கொடுத்துருவோம். அடுத்த கொஸ்டின், அக்கா எனக்கு ஒரு டவுட்டு கிளாரிஃபை பண்ணுங்கள். 100 மில்லிகிராம் வந்து காயின் வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம இந்த 100 100 மில்லியாக வாங்கி சேர்த்துட்ருக்குறோம் இல்லையா, இந்த தங்கத்தெல்லாம் எத்தனை வருஷம் கழித்து நம்ம வந்து நகையாக வந்து மாற்றிக்கலாம். ஒரு 3 வருஷம் கழித்து நம்ம போய் நகையாக மாற்றணும் அப்படின்னா அவங்க வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. நம்ம எந்த கடையில் வாங்குகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ 100 மில்லி வாங்குறீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு, வேறு எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அப்படி வேறு கடையில் ஜிஆர்டியை தவிர வேறு கடையில் வாங்குனீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டேவும் பியூரிட்டி செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஆர்டியில் வாங்குனீங்க அப்படின்னா ஜிஆர்டியோட சிம்பிள் வந்து அதில் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் அவங்க பிள்ளை எது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி HUID இந்த நம்பர் மட்டும்தான் 100 மில்லிகிராமில் வந்து கிடையாது, 916 அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்போது 916க்கு என்றைக்குனாலும் நம்மளுக்கு வேல்யூ இருக்குது. நீங்கள் 100 100 மில்லியாக வாங்கி சேர்க்கலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தங்கம் தங்கம் தான். தங்கம் அதோட மதிப்பை என்றைக்குமே இழக்காது. அதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்ல, வாங்க போகிற கடை தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கும் போதேவும் அந்த கடை மேலே ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அப்போவேவும் பியூரிட்டியை செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வருஷம் கழித்து அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பியூரிட்டி பார்க்க போது, அதாவது நகையாக மாற்றும் போது எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவேவும் பியூரிட்டி செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும் இல்லையா. அடுத்ததான் ஃபைனலாக ஒரு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. சிஸ்டர், கடன் எனக்கு 3 லட்சம் இருக்குது, கடனை அடைக்கிறது பெஸ்ட்டாக இல்லை அந்த காசில் கோல்டு வாங்கி வச்சுட்டு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு அவங்களே சொல்யூஷனையும் சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். கடன் இருக்கிறதே வெறுப்பாக இருக்குது, மந்த்லி மந்த்லி கட்டும்போது கஷ்டமாக இருக்குது, அந்த லோனை வந்து கட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்மளோட கஷ்டம், நம்மளோட மனசு எப்போ சந்தோஷமாக இருக்கோ அப்போ தான் நம்ம வந்து இன்னும் மேலும் சேர்க்கணும், நமக்காகவும் நமக்கானவங்களுக்காகவும் சேர்க்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆசையுமே உருவாக ஆரம்பிக்கும். எந்த அளவு நீங்கள் கடனை சீக்கிரமாக அடைச்சி முடிக்கீங்களோ அதுக்கப்புறமா அந்த கடனுக்காக எவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணுறீங்களோ அது மொத்தமே உங்களோட சேமிப்பு தானே. அப்போது நம்ம தங்கம் வாங்கி சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும், அதிகமாக ஆயிருமே அப்படின்னு உங்களோட புரிதல்லாம் எனக்கும் புரியுது. ஆனால் நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் வந்து கிடையாது. வட்டியும் கொடுத்துக்கிட்டு லோனுக்கான அசலையும் பே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பெட்டர் வே. இதெல்லாம் விட்டுட்டு சில பேர்லாம் இருப்பாங்க. நான் கூட இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், 50,000 கடன் வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கு 10 வட்டியாம், மாதம் 5,000 ரூபா வட்டி. 10 மாதத்தில் அவங்களோட 50,000 வந்து வட்டியாக மட்டுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் அசல் என்றைக்குமேவும் அசலாக தான் இருக்க போகுது.
நம்மளோட வருமானம் என்ன, அதில் நம்ம எவ்வளோ கடன் வாங்கணும் அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணணும். வருமானத்துக்கு மீறி கடன் வாங்குகிற சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படின்றதுனால தான் இப்போ இருந்தே உங்கள் எல்லாரையுமேவும் நான் பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுங்கள். நீங்கள் பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். அப்படின்றதுனால தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை உங்களுக்கு போட தெரில அப்படி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். பெய்டு சர்வீஸாக தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் உங்களோட இன்கமில் உங்களால் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றது தெரியும். அதில் கடனுக்காக எப்படி வந்து நம்ம ப்ரீ பட்ஜெட் போட போகிறோம் அப்படின்ற எல்லா விஷயங்களுமேவும் நம்மளோட பட்ஜெட்டில் ஒவ்வொரு மாதமுமேவும் கொண்டு வரும். இப்படி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கடன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவும் குறைஞ்சி ஒரு ப்ராப்பர் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போக ஆரம்பிப்பீங்க. கடனுக்காக நீங்கள் மாதம் 10,000 செலவு பண்ணீங்க அப்படின்னா அந்த 10,000 அதுக்கப்புறமா உங்களோட சேவிங்ஸ் தானே, உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு மட்டும் யோசிங்க. எந்த அளவு நீங்கள் சிக்கனமாக இருக்கீங்களோ அந்த அளவு உங்களுக்கான சூப்பர் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போக ஆரம்பிப்பீங்க. நான் வந்து ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குங்க அப்படின்லாம் சொல்லலை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்க ஆரம்பிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் ஆனவங்களாக மாறிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குது, கடன் இருக்கும்போது சேமிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கடன் இருக்கும்போது சேமிக்கலாம், ஆனால் ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டை கடனுக்காக ஒதுக்கிட்டு அதை போக மிச்சமாகுது இல்லையா, அந்த பணத்தை வச்சு நம்ம சேமிக்கணும். இருக்கிற எல்லா பணத்தையுமேவும் முதலீடாக மாற்றிட்டோம் அப்படின்னா கடன் வந்து கடனாக தான் இருக்கும். அதுக்கான வட்டியை மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். அப்போது வட்டி கொடுக்குறோம் இல்லையா, அது நம்மளோட லாஸ் தானே, இதையும் நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட ப்ராப்பர் பிளானிங், உங்களுக்கான பட்ஜெட் என்ன அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களால் என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாது அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னோட ப்ராப்பர் பட்ஜெட்டை நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் வந்து இதுதான். நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், என்னோடய பட்ஜெட்டில் நான் என்னோடய கடனுக்காக அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா இல்லை என்னோடய சேமிப்புக்காக அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லி என்னோடய பட்ஜெட்டை ஒவ்வொரு மாதமும் பார்க்குற எல்லாருக்குமேவும் புரியும். அப்படி நீங்கள் இன்னும் பட்ஜெட்டை பார்க்கல அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி Q&A question answer section மாதிரி வச்சுக்கிட்டு உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவோம். அதுக்கு இது போக வேறு ஏதாவது கொஷின் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய வே ஆஃப் மெத்தட்ஸு, என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. லைக் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்க போகிற ஒரு சின்ன மோட்டிவேஷன், அதையுமேவும் மறக்காமல் பண்ணிடுங்க. இப்போது ரீசெண்டாக நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கிறேன். ஷார்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சி தான் ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.